அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அகவல் வரி பாடல். நல்ல வினை தீய வினை ஆகிய இரண்டின் மூலமாக வரக்கூடிய இன்ப துன்ப அனுபவங்கள் அனைத்தையும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே அடக்கி இரு வினை ஒப்பாமல் பரிபாகம் அருள்வீராக. நல்ல வினை தீய வினை ஆகிய இரண்டும் பிறவியை கொடுக்கும். இரண்டும் அற்று போனால் பிறவியை அறுக்கலாம். இதனால்தான் இவ்விரண்டையும் அடக்குமாறு இறைவனை வேண்டுகிறார் வள்ளல் பெருமான் அவர்கள் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவல் வரி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எட்நூறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். பொறி புலன் அனுபவ புறவாழ்வில் சுத்த வாசனையால் இன்பமும் அசுத்த வாசனையால் துன்பமும் உண்டாவனவாக காண்கிறோம். இவ்விரு நிலை அனுபவம் ஒவ்வொரு உயிருக்கும் தோன்றுவதும் மறைவதும் இயற்கையே. ஆனால் இவ்விரண்டிலும் ஒருவனின் வாழ்வு நிறைவு பெற்றுவிடாது. ஏனெனில் சுத்த வாசனை ஊறும் இன்பத்தை அனுபவிக்கின்ற போது சுகமாய் தோற்றினும் அந்த இன்பம் நிலைப்பதில்லை. அப்படி நிலையற்று இருந்து கெடும் இன்பத்தை மதித்து கொண்டு மகிழ்வில் மூழ்கி கிடத்தல் அறியாமை. இவ் இன்பம் வந்து சூழும் இன்பம் சிறுகாலமாவது ஒழிந்து விடுவதால் கவலையும் இடர்பாடும் வந்து சூழும். அப்போது இன்பமெல்லாம் சூன்யமாய் மறைந்துவிடும். அதுபோல அசுத்த வாசனையால் ஏற்படுகிற துன்பமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சூழ்ந்து நின்று தாக்கி வரிந்துவிட்டு மறைந்து போகக்கூடியதா. ஆகையால் துன்ப சூழலை கண்டு மிக அஞ்சி அல்லலுற்று துக்க கடலிலே ஆழ்ந்து போக வேண்டியதில்லை. மனிதனை பக்குவப்படுத்தவே இவ்வாதனைகளை அளித்து அவற்றில் அன்று காத்து திருவரு அருளினால் தன்பால் அடக்கி செய்து இன்பம் தருகின்றார் நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மெய்ஞான விளக்கம் இருக்கு பாருங்க. வாழ்க்கையில ஒவ்வொரும் புரிஞ்சிக்கணும். நல்ல வினையும் வரும், தீய வினையும் வரும். அப்போ அந்த நல்ல வினை தீய வினை இதையெல்லாம் கடந்து ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து பிறவி தொடரை அறுக்க வேண்டும். இன்னொரு பிறவி எதுக்கு நமக்கு? இந்த வந்த பிறவியிலேயே நம்ம செய்யக்கூடிய எவ்வளவோ துயரங்களும் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த புற இன்பத்திலே போகாமல் அக இன்பத்திற்கு போகக்கூடிய வழியை தெரிந்து கொள்ள வேண்டும். புற இன்பத்தில் இருப்பது சுலபம், ஆனால் அக இன்பத்திற்கு வருவது மெய்ஞான விளக்கத்தை உணர்ந்து கொண்டு மெய் வழியே செல்வது, அகவழியே செல்வது என்பது மனிதனுக்கு பதிவு இருக்கல. ஏற்கனவே செஞ்ச தாய் தந்தையர்கள், முன்னோர்கள், அவர்களுக்கு முன்னோர்கள் செஞ்ச பதிவு இருக்கு இல்லையா? அப்போ அந்த கர்மாவை கழித்தா, பதிவுகளை அழித்தா தான் நம்மளால் செய்ய முடியும். அப்போ நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த இன்பிரிண்ட் என்று சொல்லக்கூடிய பதிவுகளை அழிப்பதற்கு ஒரே வந்து கடும், அதாவது என்ன சொல்லுவாங்க, கடு கடும் தவம். அப்போ தவத்தின் மூலம் மட்டுமே வந்து நம்மளுடைய வினைப்பதிவை கழிக்க முடியும். அப்போ தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு பத்திரகிரியார் சித்தர் சொல்றார். அப்போ நம்ம தூங்காமல் தூங்கி சுகம், தூங்கிட்டே இருக்கிற மாதிரி வெளியே இருக்கிறவங்களுக்கு பார்த்தா பார்த்தாலும் நல்லா தூங்குறான் அவன், ஆனால் அவர் தவம் செய்து கொண்டிருப்பார். அப்போ தூங்காமல் தூங்கி அந்த கதாகதத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, யோகம் பண்ணும்போது நம்மளுடைய வினை பதிவெல்லாம் அழிந்து அந்த இறைநிலையோடு இணைக்கின்ற இணைப்பு பாலமாக இருப்பது தான் தவம். ஆகவே தவத்தை நம்ம அழகாக செய்து யோகத்தை செய்து யோக நெறியில் நம்மளுடைய முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் செய்து கடைபிடித்த மார்க்கத்தில் குருவின் மூலமாக கற்று தேர்ந்து தெளிந்து அதன் பிறகு நம்ம செய்யணும். ஆனால் வரக்கூடிய நம்ம அந்த தவம் செய்யும் போது நம்மக்கிட்ட இருந்து குப்பைகள் கலர கலர என்ன ஆகும்? அதில் சில தூசிகள் நாற்றம் அடிக்கும், ஏற்கனவே இருந்தது. அதையெல்லாம் கலைந்து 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 புனிதமான தூய்மையான ஒரு தேகத்தை பெற்று அந்த தேகத்தோடு அந்த இறைவனை சுத்த வெளியாக இருக்கக்கூடிய வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இறைவனோடு கலக்கணும், ஜோதி ஆகணும், ஒளி தேகத்தை பெற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமான் எல்லாருக்கும் சாத்தியம். வள்ளல் பெருமானுக்கு சாத்தியப்பட்டது எல்லாருக்கும் சாத்தியப்படும் என்பதைத்தான் வள்ளலால் நமக்கு அறிவிச்சிட்டு போயிருக்கிறார். அவர் வந்து இந்த பூமிக்கு வந்து இருநூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்னும் வள்ளலாருடைய சிந்தனைகள் அதில் யாராரோ என்னென்னவோ குழப்பம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. வள்ளலார் கருத்தை தன்னுடைய கருத்தாக்கி கொள்ள வேண்டும், வள்ளலாருடைய சபைகளையும் வள்ளலார் அன்பர்களையும் தன்னுடையவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சில பேர் நினைக்கிறாங்க. அவங்களாம் புற ஆத்மா, அதிகாரத்தில் வைத்து கொண்டு ஆணவத்தில் திரியக்கூடிய அற்ப ஆத்மாக்கள். அது எவ்வளவு நாளைக்கு ஆட முடியும்? அதிகாரம் உள்ளவரை தான் ஆட முடியும். ஆக அந்த நல்ல வினை தீய வினை எல்லாம் தெரிந்து அழிந்து தவத்தின் மூலமாக நல்ல நிலையை அடைந்து உண்மையான நாணத்தை, ஏக நாணத்தை பெறக்கூடிய நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் சுத்தமும் அசுத்தமும் தேய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறாரு. வள்ளல் பெருமானுடைய இந்த கருத்தை மனதிலே பதிய வைத்து கொண்டு நம்ம உண்மையான அந்த அகநாளத்தை பெற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய லட்சிய பயணமாக இருக்கணும். எவ்வளவோ தடங்கள் வரலாம், எவ்வளவோ இடர்பாடுகள் வரலாம். இது நானூறாவது நாளாக நான் இந்த அகவல் வரியை படிக்கிறேன். எனக்கு உடல்நிலை பாதிக்கப்படுது, நிறைய சோர்வுகள் வருது, எல்லா தொண்டை கூட க க ஒரு மாதிரி ஆயிடுது, சளி பிடிச்சிக்குது, நிறைய விதமான துயரங்கள் வந்தாலும் கூட வள்ளல் பெருமானியுடைய சாஸ்தாங்கமாக சரணடைஞ்சு, ஐயா ஏதோ எனக்கு வேலை கொடுத்துட்டீங்க நீங்கள், இந்த அருட்பெருஞ்சோதி அகவலருடைய ஐயா பாலசுப்ரமணிய ஐயா சொன்ன கருத்தையும் சாமி சரவணானந்த கருத்தையும் சொல்லக்கூடிய வேலை எனக்கு கொடுத்துட்டீங்க, எனக்கு எது வந்தாலும் நீங்கள் தான் பேசும்போது நீங்கள் தான் பார்த்துக்கணும் என்ன என்று சாஸ்தாங்கமாக நான் அருட்பெரும் ஜோதி ஞானவள்ளல் திரு ராமலிங்க சாமிகள் வள்ளல் பெருமானோட சரணடைஞ்சிட்டேன். அந்த சரணடைந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு நானூறாவது நாளாக பதிவு பண்ணுறேன். எவ்வளோ ஒரு அற்புதமான பேர். என் தாய் தந்தையர்கள் என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ, என் முன்னோர்கள் என்ன புண்ணியம் செய்தார்களோ, என் மனைவியை நான் எப்படி கை கரம் பிடித்து அந்த அம்மாவுடைய அருளால் தான் பண்ணுறேன். யாரால? என் தாய் போன பிறகு எனக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே என்னுடைய மனைவி, அவங்களுடைய அருளாலும் அன்பும் கருணையினாலும் தயவாலும் இந்த பதிவை இந்த அதிகாலை வேளையில பதிவு செய்யக்கூடிய பேரு கொடுத்துருக்கிறான் பாரு அந்த இயற்கைக்கும் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை என்றென்றும் சரணடைந்து இந்த தேகம் இருக்கிற வரையும் இந்த ஆத்மா இருக்கிற வரையும் வள்ளல் பெருமானுடைய கருத்தை சொல்லணும். அதுவும் எப்படி சொல்லணும்? முகம் காட்டாமல் சொல்லணும். இந்த உருவம் சொல்கிறவன் யார், இதை பதிவு பண்ணுறவன் யார், ரெக்கார்ட் பண்ணி இதை இணையதளத்தில் யாருன்று நாங்கள் முகத்தை காட்டல. ஏன்னா வள்ளல் பெருமானே எல்லாம் புக புறமுகத்தை காட்டி என்ன பண்ண முடியும்? அகமுகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள். ஆகவே இந்த உருவத்தை காட்டி இந்த தேகத்தை காட்டி என்ன பாரு, என் இதுவை பாருன்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லாமல் ஏக ஒளி வடிவில யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ தயவு செய்து இதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கள். சில பேருக்கு இதை பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம போகலாம். முடிந்த அளவுக்கு இதை கேட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்க்கையாக, இன்பமான வாழ்க்கையாக வள்ளல் பெருமானுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.